Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி டூவில் இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீல உள்ள சிக்ஸ்த்து கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீல உள்ள சிக்ஸ்த்து கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினைந்து மணி நேரத்திற்கு முன்பு நேரம் என்ன? அதாவது பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினைந்து நே மணி நேரத்துக்கு பிறகு என்ன நேரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி உள்ள கணக்கு வந்து பிறகு உள்ள நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க, அப்படி தானே? இது வந்து முன்னாடி உள்ள நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மட்டு ஒருங்கை செய்வு மெத்தடோட பொது வடிவத்தை எழுதிக்கோங்க. ஏ சர்வசமம் பி மட்டு என். இதில் வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். சரியா? இதில் வகுப்படும் எண் எதுனா இந்த பதினொன்னுலேருந்து பதினஞ்சை வந்து கழித்து எழுதணும். சரினா இது வந்து பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முன்னாடி உள்ள நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்கன்னா இந்த எண்ணை வந்து கொடுத்துருக்கிறது கூட கழித்து எழுதணும். இதுக்கு முன்னாடி உள்ள ப்ராப்ளத்தில் வந்து டூ பாயிண்ட் த்ரீல உள்ள உள்ள ஃபிஃப்த்து கணக்கில் வந்து இந்த ஏழு மணிலேருந்து நூறை வந்து ஏழு மணி கூட நூறை வந்து நூறு மணி நேரத்தை வந்து கூட்டி எழுதணும். சரினா நூறு மணி நேரத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. பிறகுன்னு சொல்லியிருந்தா கூட்டி எழுதணும். ஏழு ப்ளஸ் நூறு அப்படின்னு சொல்லிட்டு போடணும். இது வந்து முன்புள்ள நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறதுனால பதினொன்று மைனஸ் பதினஞ்சு கழிச்சு எழுதணும். சரியா? பதினொன்று மைனஸ் பதினஞ்சு தான் வகுபடும் எண். ஏங்கிறது வகுபடும் எண், சர்வசமம். பிங்கிறது வந்து மீதி, அதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். மட்டு இது வந்து பன்னிரெண்டு மணி நேரம் கணக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? முற்பகல் பன்னிரெண்டு மணி நேரம், பிற்பகல் பன்னிரெண்டு மணி நேரம். இது வந்து பிற்பகல் பதினோரு மணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? இப்போ முற்பகல் பன்னிரெண்டு மணி நேரம், பிற்பகல் பன்னிரெண்டு மணி நேரம் கணக்கு பண்ணி கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து இதில் வந்து பன்னிரெண்டு மணி நேர கணக்கில் வந்து நம்ம எடுக்கணும். ஸோ அதனால் மட்டு வந்து பன்னிரெண்டு, வகுத்தி வந்து பன்னிரெண்டுன்னு எடுத்திருக்கோம். அதாவது முற்பகல் பன்னிரெண்டு மணி நேரம், பிற்பகல் பன்னிரெண்டு மணி நேரம், மொத்தம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம். சரியா? ஸோ அதனால் இதில் வந்து பன்னிரெண்டு நம்ம எடுத்திருக்கோம். இந்த எக்ஸ் இந்த சைடில் கொண்டு வந்திங்கன்னா பதினொன்று மைனஸ் பதினஞ்சு, இது வந்து ப்ளஸ் எக்ஸ் வந்து இந்த சைடில் வந்து மைனஸ் எக்ஸாக வரும். சர்வசமம் மட்டு பன்னிரெண்டு. இது பதினஞ்சுலேருந்து பதினொன்று கழிச்சு பெரிய எண்குள்ள சைன் வந்து போடணும், மைனஸ் சைன். பதினஞ்சில் பதினொன்று கழிச்சிங்கன்னா நாலு கிடைக்கும். இது வந்து மைனஸ் சைன். ஸோ இப்போ மைனஸ் நாலு மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு பன்னிரெண்டு. ஸோ இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? மைனஸ் நாலு மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்பது பன்னிரெண்டின் மடங்காகும்.
ஸோ இப்போ எக்ஸுக்கு என்ன மதிப்பு கொடுத்தீங்கன்னா அது வந்து பன்னிரெண்டால் மீதியின்றி வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒன்று கொடுத்தீங்கன்னா மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று, அப்போ மைனஸ் ஐந்து தான் வரும். அது வந்து பன்னிரெண்டை விட சிறிய எண்ணா, ரொம்ப சிறிய எண்ணாக இருக்கும். ஸோ அப்போது எக்ஸுக்கு வந்து என்ன மதிப்பு கொடுத்தோன்னா நமக்கு வந்து பன்னிரெண்டால் வகுப்படும். முதல் மதிப்பு என்ன மதிப்பு கொடுத்தீங்கன்னா எட்டு, எட் மைனஸ் நாலு கூட என்ன கூட்டினா பன்னிரெண்டு வரும். மைனஸ் நாலு கூட எட்டு போட்டிங்கன்னா, எக்ஸுக்கு வந்து எட்டு போட்டிங்கன்னா மைனஸ் நாலு மைனஸ் எட்டு மைனஸ் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த பன்னிரெண்டு கண்டிப்பாக பன்னிரெண்டால் வகுப்படும் மீதி இல்லாமல். சரி, அப்போ எக்ஸ் is equal எட்டு போட்டுக்கோங்க. மைனஸ் நாலு மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக எட்டு போட்டிங்கன்னா மைனஸ் நாலு மைனஸ் எட்டு என்ன கிடைக்கும்? மைனஸ் பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ மைனஸ் பன்னிரெண்டு பன்னிரெண்டால் வகுத்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மைனஸ் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போடும்போது பன்னிரெண்டால் மீதியின்றி வகுப்படுது? எட்டு. ஸோ இப்போ therefore x is equal to எட்டு. ஸோ இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எட்டுங்கிறது வந்து முற்பகலா பிற்பகலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம ஆன்சரில் ஃபைனலாக எழுதணும். எக்ஸ் ஈக்குவல் டு எட்டு, எட்டு மணி அப்படிங்கிறது வந்து முற்பகல் எட்டு மணியை குறிக்கக்கூடியது. ஸோ எப்படி முற்பகல் எட்டு மணியை குறிக்கும்? இப்போ இதில் கிளாக் வரைஞ்சிருக்கேன். இதில் வந்து பிற்பகல் பதினோரு மணி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நான் பிற்பகல் பதினோரு மணினா அது இதுக்கப்புறம் இதுக்கு அப்புறம் கிடையாது, முன்னாடி பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன மணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ் is equal to எட்டு எட்டு மணின்னு கண்டுபிடிச்சாச்சு. அதை முற்பகலாக பிற்பகலான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த பதினோரு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுலேருந்து நம்ம பதினொன்றுலேருந்து பத்துக்கு வரும்போது ஒரு மணி கடந்திருக்கோம் முன்னாடி. பத்துலேருந்து ஒன்பது வரும்போது ரெண்டு மணி நேரம் கடந்திருக்கோம் முன்னாடி முன்னாடி உள்ள ரெண்டு மணி நேரம் கடந்திருக்கோம். ஒம்பது டு எட்டு வரும்போது முன்பு மூணு மணி நேரம் கடந்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இதுலேருந்து நாலு, இது வந்து அஞ்சு, இது வந்து ஆறு, இது வந்து ஏழு, இது வந்து எட்டு, இது வந்து ஒன்பது. ரெண்டு டு ஒன்று போகும்போது பத்து மணி நேரம் கடந்திருக்கும். ஒன்று டு பன்னிரெண்டு போகும்போது பதினோரு மணி நேரம் கடந்திருக்கும். பன்னிரெண்டு டு பதினொன்று போகும்போது பன்னிரெண்டு மணி நேரம் கடந்திருக்கும். ஸோ அப்போ இதுலேருந்து நமக்கு வந்து முற்பகல் வர ஆரம்பிச்சாச்சு. பிற்பகல் முடிஞ்சு இந்த பன்னிரெண்டு கடங் கடக்கும்போது முற்பகல் வர ஆரம்பிச்சாச்சு. சரியா? ஸோ பிற்பகல் முடிஞ்சு முற்பகல் வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பதினஞ்சு பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி தானே பார்த்துருக்கோம். ஸோ அப்போ பன்னிரெண்டுலேருந்து பதின பதினொன்று வரும்போது பன்னிரெண்டு மணி நேரம் கடந்திருக்கோம். பன்னிரெண்டு பதினொன்றுலேருந்து பத்து வரும்போது பதிமூன்று மணி நேரம் கடந்திருக்கோம் முன்னாடி. பத்துலேருந்து ஒன்பது வரும்போது பதினாலு மணி நேரம் முன்னாடி கடந்திருக்கோம். ஒன்பதுலேருந்து எட்டு வரும்போது பதினஞ்சு மணி நேரம் முன்னாடி கடந்திருக்கும். அப்போ இப்போ நம்ம கண்டுபிடிச்ச அந்த எட்டு அப்படிங்கிறது வந்து முன்னாடியே நீங்கள் வந்து கெஸ் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த கிளாக்கை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஆனால் மட்டும் மெத்தட் படி வந்து உங்களுக்கு கண்டுபிடிக்கிறது வந்து இந்த மெத்தடை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கிளாக்கை வச்சு நம்ம வந்து ஈஸியாக இப்படி ரிவர்ஸில் நம்ம முன்னாடி உள்ள நேரம்னா கிளாக் ட்ரா பண்ணிவிட்டு நம்ம இப்படி முன்னாடி உள்ள நேரத்தை நம்ம கனெக்ட் பண்ணி எந்த இந்த பன்னிரெண்டு மணியை கடக்கும்போது இது வந்து பிற்பகல் முடிஞ்சிருக்கு.
அடுத்து வந்து முற்பகல் தொடங்கும். அப்போ எட்டு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து முற்பகல். அப்படி ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் கிளாக்கை வச்சு. சரியா? அப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய எட்டுங்கிறது வந்து எக்ஸ் ஈக்குவல் எட்டுங்கிறது வந்து முற்பகல் எட்டு மணி நேரம். இப்போ பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினைந்து மணி நேரத்திற்கு முன்பு நேரம் முற்பகல் எட்டு மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் த்ரீல உள்ள சிக்ஸ்த் கணக்கு வந்து முடியுது. Thank you.